வணக்கம் நண்பர்களே, welcome to our YouTube channel iyarkai thottil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானிய வரிசையில் ஒரு சிறப்பான ஒரு ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமை அப்படின்றதான் அது. ஸோ சாமை அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வறட்சியான பகுதிகளில் ஃபுல்லாமே அதிகமான அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமை வந்து பயிரிடுறாங்க. பொதுவாக இதனுடைய ஆரிஜின் அப்படின்னா ஆஃப்ரிக்கான்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே மோஸ்ட்லி எல்லா இருக்கக்கூடிய மில்லட்ஸ்க்கு எல்லாமே ஆரிஜின் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சிறுதானியங்கள்லாம் வளர்கிறதுக்கு ஏற்ற சூழ்நிலை அப்படின்னா வந்து நல்ல வறண்ட நிலையில தான் அதிகமாகவே வளரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆரம்பத்துலேயும் அதுக்கப்புறம் வந்து அந்த பால் கட்டும் தருவாயில் மட்டுமே வந்து தண்ணீர் தேவை கொஞ்சம் இருக்குமே ஒழிய மற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனிலேயே அதிகமான அளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விளைஞ்சிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமை, அந்த சாமை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மற்ற எல்லா சிறுதானியங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே குட்டியாக இருக்கும். அதனாலே இதனுடைய சிறப்பு பெயர் வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் மில்லட்ஸ் அப்படின்றாங்க. ஒரு அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமையை பயன்படுத்தியிருக்காங்க, அதுக்கான சான்றுகள்லாம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. அதுலேயும் வந்து இந்த சாமை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா பகுதியிலுமே பொதுவாக வந்து பரவலாக எல்லா பகுதியிலுமே விளையக்கூடியது. அதுலேயுமே நம்மளுடைய சிறப்பு வாய்ந்த ஒரு பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய மற்ற ரகங்கள், அதாவது மில்லட்ஸ் எல்லாமே வறண்ட பகுதியில் வந்து விளையும் அப்படின்ற ஒரு சிறப்பு அப்படின்னு எடுத்துட்டாலும், இந்த சாமை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிலங்கள், அதாவது கடற்கரையோடு ஒட்டி இருக்கக்கூடிய நிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அதாவது நல்ல மகசூல் கொடுக்கும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா அதனுடைய உவர்ப்பு தன்மை கூட அதை வந்து ஏற்று வளரக்கூடிய தன்மை வந்து இந்த மில்லட்டில் இருக்குது அப்படின்றாங்க அந்த சாமையில். அதுக்கடுத்து இந்த சாமையை வந்து பார்த்திங்கன்னா வளர்கிற காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மற்ற நம்மளுடைய மற்ற சிறுதானியங்கள் மாதிரியே எண்பதுலேருந்து ஒரு நூறு நாளுக்குள்ளே வந்து விளைச்சல் கொடுத்துரும். நம்ம அறுவடை பண்ணிடலாம். ஒவ்வொரு இடங்களை தகுந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் ஒரு பத்து நாள் வந்து முன்ன பின்ன ஆகுமே ஒழிய மேக்ஸிமம் வந்து எண்பதுலேருந்து ஒரு நூறு நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சாமையை வந்து அறுவடை பண்ணிடலாம். இந்த சாமைக்கு வந்து ஏற்ற பட்டம் அப்படின்னா என்ன பட்டத்தை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஆடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புரட்டாசி பட்டம், இந்த ரெண்டு பட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து இந்த சாமை வளரும் அப்படின்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமையில் நிறைய ரகங்கள்லாம் வந்துருச்சு, நல்ல மகசூல் கொடுக்குற கூடிய ரகங்களுமே வந்துருச்சு. இந்த கோ ஒன்று, அப்புறம் கோ ரெண்டு, கோ நாலு அப்படின்ற அந்த மூணு ரகங்கள் சொல்கிறாங்க. இந்த மூணு ரகங்களுமே ரொம்பவே சூப்பராக நல்ல ஈல்டு கொடுக்கும் அப்படின்றாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சாமையில் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு வந்து ஒரு பத்து கிலோ, அதாவது பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் வந்து இந்த கைத்தூவல் நம்ம விதை முறையில் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் அப்படின்றாங்க. இதே நம்ம நடவு அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் மூலமாக நடுறாங்க. இந்த மாதிரி ப பட்சத்தில் ஒரு பத்து கிலோ அளவு விதை வந்து போதுமானதாக இருக்கும் அப்படின்றாங்க. மண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நான் முன்னவே சொன்னேன், மணலும் மணல் சார்ந்த பகுதியில் ரொம்பவே சிறப்பாக விளையும். மற்றபடி எல்லா இடங்கள்லையுமே நல்லா விளையக்கூடியதான் அந்த சாமை அப்படின்றாங்க. சாமை வந்து பார்க்குறதுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய நான் பார்க்குறதுக்கு கேப்பையோடைய அந்த இலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து முட்கள் வந்து அதிகமாக இருக்கும், குட்டி குட்டியான கூர்மையான முட்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மேலாண்மை அப்படின்றது வந்து கொஞ்சம் கட்டுப்படும். அதாவது பெரிய அளவில் பூச்சி தாக்குதல் அப்படின்றது இருக்காது. நம்ம ஆரம்பத்தில் வந்து வேப்பெண்ணெய் கரைசல் ஒரே ஒரு தடவை கொடுத்தா போதும், நல்லாவே சிறப்பாக வளரும். உர மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்மளுடைய தொழு உரம் மட்டுமே கொடுத்தா போதும். ஆரம்பத்தில் வந்து நம்ம நடுறதுக்கு முன்னாடி உழவோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா தொழு உரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசுந்தாள் உரம் கொடுத்தாலே போதும். மற்றபடி பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உரம் வந்து இடையில போடணும் அப்படின்ற அவசியம் இருக்காது அப்படின்றாங்க. களை மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய இருபது நாளில் ஒரு களை, நாற்பது நாளில் ஒரு களை வந்து கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்றாங்க. களை எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும். ஏக்கருக்கு வந்து நல்ல ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மூட்டை வரைக்கும் வந்து நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடாது. இடத்த பொறுத்து வந்து மாறுபடும் அப்படின்றாங்க. அதுபோக தண்ணீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம். அதாவது த ஆரம்பிக்க முளைக்கிற தருவாயிலையும் அந்த இறுதி பால் கட்டுற தருவாயிலும் நம்ம தண்ணீர் வந்து தேவையை அதை பூர்த்தி பண்ணிட்டா போதும், நம்ம நல்ல ஒரு விளைச்சல் கொடுக்க விடுறாங்க அப்படின்றாங்க. அடுத்து இந்த சாமையை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பயன்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது வந்து மெயினான ஒரு பயன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். அதான் ஒரு சிறப்பான ரகம். அதாவது சில ரகங்கள் வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட் சாப்பிடக்கூடாது, குழந்தைகள் சாப்பிடக்கூடாது, பெரியவங்களாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இருக்குது.
அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது கிடையாது. அதாவது சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் வந்து எல்லாருமே இந்த ரகத்தை வந்து சாமையை வந்து சாப்பிட்லாம். அதாவது ஆறுலேருந்து அறுபது வயது வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலிக் ஆசிட் அப்படின்றது வந்து ஒன்று இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதோட மூளை வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே நல்லா பயன்படும் அப்படின்றாங்க. அதனால் சின்ன குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம எல்லாருமே மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய எலும்புகள் வந்து பலப்படுத்துவதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமை வந்து உதவி புரியுது. அதுபோல் டயபெட்டிஸ் பேஷண்ட், நீரிழிவு நோயாளிகள், பொதுவாகவே இப்போ நீரிழிவு நோயாளிகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, சிறுதானியங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க, இதை தான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறாங்க. நம்ம நம்மாழ்வார் ஐயா கூட வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவார், நம்ம கல்லீரலை சுத்தப்படுத்துறதே வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு கஞ்சி அப்படிம்பாரு. அந்த காலத்தில் கேழ்வரகு கஞ்சி வந்து அதிகமாக சாப்பிட்டாங்க, இப்போ சாப்பிட்றதில்ல. ஸோ வந்து நம்மளுடைய நோய்களுமே வந்து அதிக எண்ணிக்கையில் பெருகிக்கிட்டு இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் சாமை வந்து எல்லா வகையிலுமே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இட்லி சாப்பிட்லாம், இட்லியாக செஞ்சு சாப்பிட்றாங்க, கூழாக கஞ்சி கிண்டி சாப்பிட்றாங்க, சோறா செஞ்சு சாப்பிட்றாங்க. நிறைய ஐட்டமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து செய்ய தெரியல அப்படின்னாலுமே யூடியூப்பில் தட்டினா நிறைய வருது. ஸோ அதை வந்து பார்த்து நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்றத முக்கியம். இப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்களை வந்து நம்ம உணவில் வந்து கலந்தா போகணும் உள்ள. ஸோ அப்படின்ற பட்சத்தில் நம்ம நம்முடைய இழு நம்முடைய ஆரோ ஆரோக்கியம் வந்து மேம்படும் அப்படின்றது ஒரு இது இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய சாமைக்கு பொதுவான காலம் சொல்லிட்டேன். அதாவது எண்பதுலேருந்து நூறு நாளைக்குள்ளே அறுவடை அறுவடைக்கு வந்துடணும். இப்போ நிறையா ஒரு பிரச்சனை என்னென்னா மார்க்கெட்டிங்கில் ஒரு பிரச்சனை வருது. சிறுதானியங்களை வந்து நிறைய விளைவிச்சிடுறாங்க, அதை வந்து நம்ம விற்க முடியல. அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் மொத்தமாக விற்கும்போது வந்து விற்பனை வந்து கம்மியாக தான் போகும். நம்ம வந்து அதை அரிசியாக்கி விற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கு விற்கலாம். அந்த சாமையை பொறுத்த மட்டும்லாம் சாமையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்பதுலேருந்து நூறுரூபா வரைக்கும் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அதே சூப்பர் மார்க்கெட்லாம் போயிட்டிங்கன்னா அதிகமான விலைக்கு தான், அதாவது விலை வந்து ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. நம்ம அங்கே கொடுக்குறத விட நம்ம பக்கத்தில் சுற்றி இருக்கவங்களுக்கு நம்ம ஓரளவு விலை வச்சு கொடுத்தோம்னாலே போதும். நம்ம நல்ல ஒரு நார்மலான ஒரு கம்ஃபர்டபுள் ப்ரைஸ் கொடுத்தாலே போதும், நிறைய வாங்குறதுக்கு வந்து நிறைய ரெடியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா சிறுதானியங்களோட தேவை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஸோ சாமையை பொறுத்தவரை சாமின்னு இல்லை, பொதுவாகவே சிறுதானியங்களோட தேவை வந்து அதிகமாயிருச்சு. இப்போலாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கெலாம் நம்ம தெனை கொடுக்குறோம் கிளிக்கு. ஸோ கே கிளிக்கு வந்து தெனை கொடுக்குறனால தான் ஒரு வேளை தேவை அதிகமாயிருச்சோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அதுவுமே எண்பது ரூபா வரைக்கும் வந்து தொலி உரிக்காமே எண்பது ரூபா வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எண்பது ரூபா எழுபது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் மேலேயே போயிட்டுருக்கு. ஸோ அந்த கிளிக்கு தேவை இருக்கனாலே என்னமோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம் வந்து காலப்போக்கில் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் மாறி இந்த மாதிரி மில்லட்ஸை மில்லட்ஸ்லேயே ரக ரகமாக நிறையா செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் நலமும் மேம்படும். அதே நேரத்தில் வந்து அதை பயிரிடுறதும் வந்து இப்போ குறைஞ்சி போச்சு. இப்போ பரவலாக வந்து எல்லா இடத்துலையுமே குறைஞ்சிருச்சு. அதெல்லாம் மேம்படுத்தணும் அப்படின்னா நம்ம சிறுதானியங்கள் நம்மளும் வாங்கணும். ஸோ பயிரிடுறதும் வந்து பார்த்திங்கன்னா பயிரிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அதை அழி அழியிறதுலையும் காப்பாற்றலாம். நிறைய சிறுதானியங்கள் அழிஞ்சிருச்சு அப்படின்றாங்க நிறைய ரகங்கள்லாம். ஸோ அதை அழிவுலேருந்து மீட்கணும் அப்படின்னாலுமே நம்மளுடைய ப நம்ம பயிரிட்டோம் அப்படின்னா தானே கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷன் நம்மளால் வந்து ஒரு நல்ல ஒரு தரமான தரமான ஒரு சிறுதானியத்தை வந்து கொடுக்க முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்களை பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதனுடைய அதை பார்த்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காத நண்பர்கள் வந்து போய் பாருங்கள். இனி வர நாட்களில் ஒரு நல்ல வீடியோட வந்து சந்திக்கிறேன். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண் பிரகாஷ். நன்றி, வணக்கம்.